வாஸ்தேஜேங்கர் வா ஏய் வாஸ்தேஜேங்கர் வா ஏய் வாஸ்தேஜேங்கர் வா வாஸ்தேஜேங்கர் வா ரொம்ப கலங்க கலங்க வாங்களே தள்ளு போனா கூப்புறதுக்கு வா வாட்ஸ்அப் வந்தா ஒரு தள்ளு போச்சு தள்ளுங்க எல்லாரும் எங்களாசா என்னடாவா மாடு

சொல்லிருக்கேன் செயற்குழு பொதுக்குழு கூட்டி அனைத்து மூத்த நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாரும் பேசி அவருக்கு உரிய பதவி நிச்சயமாக அறிவிக்கப்படும் நேற்று நான் வந்து டாக்டர் பாலாஜி அவர்களுடைய கத்தி குத்துக்காக போய் ஆதரவு தெரிவிச்சேன் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க இன்னைக்கு பல இடத்துல தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் படுகொலைகள் பலாத்காரங்கள் கொலை கொள்ளை என்று சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீரழிந்து இன்றைக்கு தமிழ்நாடே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது பள்ளிக்கூடங்களில் கூட இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை அது மட்டும் இல்லாமல் போதை கலாச்சாரம் ஆசிரியர்களை மாணவர்களை குடிக்கு பழக்கிறது என்று பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்குங்க இது எல்லாமே வந்து கண்டிக்கணும் இன்னைக்கு அதெல்லாம் தடுக்க வேண்டிய அரசு வெறும் வாய் வார்த்தைகளை பேசிக்கொண்டு அவங்க கொடுத்த எந்த வாக்குறுதிகளையுமே நிறைவேற்றாம ஒரு ஆட்சியை தான் இந்த நடத்திக்கிட்டு இருக்காங்க அதனால இன்னைக்கு மழை வரப்போகுது எந்த தொலைநோக்கு திட்டம் இல்லை வர வழியெல்லாம் நீங்க பாக்குறீங்க எந்த அளவு சாலைகள் மிக மோசமான ஒரு நிலைமையில தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது மாபெரும் வெள்ளத்திற்கு மழைக்கு எந்த முன்னேற்பாடும் வேலை வாய்ப்பு இல்லை போதை கலாச்சாரம் அதிகமாயிருச்சு சட்டம் ஒழுங்கு கூடிய விஷயம் இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு மக்கள் கேட்கின்ற கேள்வியை நானும் கேட்கிறேன் ஆல்ரெடி நாங்க வந்து பல முறை உங்களுக்கு சொல்லியாச்சு கூட்டணியில இருக்கோன்றது அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது பார்த்து ஓராயிரம் குளறுபடி நடக்குதுங்க யாரோ எழுதி கொடுக்கறத பார்த்து படிக்கிறதுல தடுமாற்றம் இருக்குங்க இருந்தாலும் இப்பதான் முதல் முறை துணை முதல்வர் வந்திருக்காரு பாக்கலாம் ஏன்னா வெறுமனே வந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துட்டுங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றலை என்று மக்கள் கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு இதுதான் உண்மை வந்து ஒரு வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் அப்படியே தான் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க எந்த பொருளும் வேலை எல்லா பிரச்சனையும் இருக்குங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை துறை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனை துறைகளிலுமே குளறுபடிகள் இருக்கு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு இது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்